இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லாட்டரி யோகம் யாருக்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போறோம். வணக்கம். நம்ம இப்ப மனித நாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் வாயிலாக இணைந்திருக்கிறோம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லாட்டரி யோகம் யாருக்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போறோம். இங்க பாருங்க, நிறைய பேர் லாட்டரி டிக்கெட் மோகத்துல பணத்தை எக்கச்சக்கமா கட்டி ஆயிரக்கணக்கில், லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில் விட்டவங்களும் இருக்காங்க. சரிங்களா? நமக்கு தெரிஞ்ச பாருங்க, அருப்புக்கோட்டையில் ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒரு 1.75 கோடி ரூபா லாட்டரி டிக்கெட்லேயே விட்டுருக்காரு. இதை கேட்கறக்கே வயிற்றுல புளியை கரைக்குதா இல்லைங்களா? அப்ப எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் 1.75 கோடி விட்டது அவர் தான், வேற யாரும் இல்லை. அது கம்மியா விட்டவங்களும் இருக்காங்க. சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு சம்பாதிச்சவங்களும் இருப்பாங்க, விட்டவங்களும் இருப்பாங்க. சரிங்களா? அப்ப சம்பாதிக்கிறது அப்படின்னா என்ன மாதிரி அமைப்பு இருந்தா லாட்டரியில சம்பாதிக்க முடியும்? இங்க பாருங்க, அதே ஒரு பொழப்ப வச்சுக்க கூடாது, அதே ஒரு வேலையை வச்சுக்க கூடாது. காலையில இருந்து சொன்ன பணத்தை கொண்டு போய் ஒரு 5000 ரூபாய் கொண்டு போய் கொடுத்து அந்த 5000 ரூபாய் போட்டோம்னா 50,000 ரூபாய் கிடைக்கும், 10,000 ரூபாய் கிடைக்கும், 20,000 ரூபாய் கிடைக்கும்னு சொல்லிட்டு போய் கட்டிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? நிறைய பேர் விட்டு விட்டு காலி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வச்சுக்கூடாது. உங்க ஜாதகத்துல அதுக்குன்னு அமைப்பு இருக்கா? நீங்க ஒரு டிக்கெட் வாங்கினாலும் அதுக்கு உழுகும், என்னைக்கு இருந்தாலும் கண்டிப்பா விழுந்துரும். இப்போ பாருங்க, அதுக்குண்டான அமைப்பு என்னன்னு சொல்லி சொல்றேன். சரிங்களா? ஏன்னா கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை பத்தி சொன்னதுல கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சார் லாட்டரி டிக்கெட் சம்மந்தப்பட்டது வீடியோ போடுங்கன்னு. சரி, அதுக்காக தான் இந்த வீடியோ. அது இல்லாமல் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மாவும் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சார் நானும் இந்த மாதிரி லாட்டரி டிக்கெட்டில் நிறைய காசு விட்டுட்டேன் சார், எனக்கு இருக்குதா இல்லையானாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், அம்மா இந்த மாதிரி எல்லாம் இருக்குது விஷயம், இது தெரிஞ்சு பயன்படுத்தும் போது மட்டும்தான் ஜெயிக்க முடியும். சும்மா எல்லாரும் போய் அங்கே கொண்டு போய் கொடுத்து ஜெயிக்க முடியாதுங்கம்மா, அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லி சொன்னேன். சரி, அந்த அமைப்பை வீடியோவே கொடுத்துடலாம், லாட்டரி டிக்கெட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் அது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி தான். சரி, இங்கே நம்ம இந்த வீடியோ கொடுக்கறதோட நோக்கம் வந்து லாட்டரி டிக்கெட் வாங்குங்கன்னு சொல்லி ஊக்கப்படுத்துறது கிடையாது. இந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு விழுகும் விழுகாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வேற யாராவது வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா என்னைக்காவது கேரளா போனாலோ மலேசியா சிங்கப்பூர்னு சொல்லி போனீங்கனாலோ அப்படி வெளிநாட்டுல லாட்டரி டிக்கெட் இருக்கிற ஊருக்கெல்லாம் போகும்போது லாட்டரி டிக்கெட் வாங்கினா கண்டிப்பாக உங்களுக்கு விழுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்னம் ராசி இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு 12 ராசியில உங்க லக்னம் என்னங்கிறது நல்லா தெரியும். அதே மாதிரி உங்க ராசி என்னன்னு தெரியும். அப்ப லக்னத்தோட அதிபதி யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ராசியோட அதிபதி யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. யாருக்காவது லக்னத்தோட அதிபதி ராசியோட அதிபதி தெரியல அப்படின்னா கூகுள்ல போட்டீங்கனாலே 12 ராசிக்கும் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா வந்துடும், கட்ட கட்டமா வரும். மேசனா செவ்வாய், ரிஷபனா சுக்கிரன் அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? அப்ப 12 ராசிக்கும் யார் ஓனர்னு தெரிஞ்சிருவீங்க. சரிங்களா? சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களோட ஜாதக கட்டம் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அப்போ லக்னம் லா அப்படின்னு போட்டிருக்கோம், லக்குன்னு போட்டிருக்கோம், லக்னம்னு போட்டிருக்கோம். ஒவ்வொரு சிலர் இடத்துல ஒரு சிலரோட இதுல ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். சரிங்களா? சரி, அப்ப அந்த லக்னம் அப்படிங்கிறத என்னன்னு பாருங்க. அந்த லக்னத்தோட அதிபதி யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க, பேப்பர்ல எழுதிக்கோங்க. அப்புறம் லான்னு போட்ட இடத்துல பென்சில்ல 1ன்னு போட்டுக்கோங்க. அதுல இருந்து அப்படியே கிளாக் வைஸ்ல வரணும். சரிங்களா? இப்ப பாருங்க, உங்களுக்கு நீங்க உங்க வீடியோ இதுக்காக சொல்றேன். இப்ப இந்த இடத்துல வந்துங்க ஒரு மகரத்துல வந்து லக்னம் இருக்குன்னு வச்சுங்களேன். மகரத்துக்கு அடுத்து கும்பம், கும்பத்துக்கு அடுத்து மீனம். அப்ப மகரங்கிறது 1, கும்பங்கிறது 2, மீனங்கிறது 3, அப்படி 4 5 அப்படின்னு வரும்போது 8 அப்படின்னு வரும்போது சிம்மம் 8ன்னு வரும். சரிங்களா? சரி, இப்ப இந்த லக்னாதிபதி 8ல இருந்தாலும் இந்த 8ஆம் அதிபதி யாருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த ராசியோட ஓனர் யாருன்னு தெரிஞ்சிச்சுனால 8ஆம் அதிபதியோட ஓனர் யாருங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? சரி, அப்படி தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த 8ஆம் அதிபதி தொடர்பும் லக்னாதிபதி தொடர்பும் ரெண்டு பேத்துக்கும் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். ஒண்ணு லக்னாதிபதி 8ல இருந்தாலும், இல்ல 8ஆம் அதிபதி லக்னத்துல இருந்தாலும், இல்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேற எங்க இருந்தாலும், சரிங்களா? அப்ப ஒரு அமைப்பு. ஏன் பர்டிகுலரா இந்த 8ஆம் அதிபதி காரணம் வரும்ல? ஏன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அந்த 8ஆம் இடத்துல தான் இருக்கு. அவமானம், அசிங்கம், மரணம், கண்டம் அங்கே தான் இருக்கு. அதுவும் அதே 8ஆம் இடத்துல தான் இருக்கு. சரிங்களா? அப்ப இந்த 8ஆம் இடத்துக்குள்ளதான் கெட்டதும் இருக்கு, நல்லதும் இருக்கு. இங்க பாருங்க, புதையல் ஒருத்தனுக்கு கிடைக்குது அப்படின்னா அந்த புதையல் யோகமும் அதே 8ஆம் இடத்துல தான் இருக்கு. சரிங்களா? சரி, அப்ப அந்த 8ஆம் இடத்து அதிபதியோட லக்னாதிபதி தொடர்பு பெற்றாலும் அதுக்கப்புறம் ராசியோட அதிபதி இருக்காரு பாத்தீங்களா? இப்ப உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம், தனுசு ராசின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த தனுசு ராசிக்கு தனுசு ராசியிலிருந்து 8ஆம் அதிபதி வரக்கூடாது, லக்னத்தோட 8ஆம் அதிபதி மட்டும்தான். அப்ப மகர லக்னம் தனுசு ராசின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப மகர லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி யாரு? சூரியன். இந்த சூரியன் கூட தனுசு ராசி ஓனரான குரு சேர்ந்திருக்கணும். ஒண்ணு இந்த குரு இந்த சூரியன் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இடத்துல இருந்தாலும் வேற எங்க இருந்தாலும் சரிங்க, அது சேர்க்கதான். சரிங்களா? சரி, இது இல்லாம இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த லக்னாதிபதியோ இந்த ராசி அதிபதியோ இந்த 8ஆம் அதிபதியோட நட்சத்திர காலில் நின்னாலும் ஓகே. உதாரணத்துக்கு இந்த சூரியனோட நட்சத்திரம் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னு வச்சுங்களேன், இந்த கிருத்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்துல லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ நின்னாங்க அப்படின்னாலும் அதிர்ஷ்டம்தான். சரி, இதெல்லாம் ஓகே. இதுக்கப்புறம் இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா நல்லா தெரிஞ்சுக்குங்க.
லக்னத்துக்கு 1, 3, 11ல பாருங்க, நவகிரகம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் மேல ஒரு டான் ஒருத்தர் இருக்காரு. அவரு தான் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா மாந்தி, குளிகன். ஒரு சிலர் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா மாந்தின்னு எழுதியிருப்பாங்க, ஒரு சில ஜாதகத்துல குளிகன் எழுதியிருப்பாங்க. இப்படி எப்படி இருந்தாலும் சரி, இவங்க 1, 3, 11 அப்படிங்கிற இடங்கள்ல இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கும் லாட்டரி யோகம் இருக்கு. சரிங்களா? சரி, இப்ப 2 டிப்ஸ் பார்த்தாச்சு. இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா இந்த எந்த டச்சுமே இருக்காது. நீங்க சொன்ன மாதிரி எதுவுமே இல்லைங்க, அப்ப எங்களுக்கெல்லாம் லக்கே கிடையாதா, அப்ப எங்களுக்கெல்லாம் யோகமே கிடையாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். சரி, அப்ப உங்களுக்கும் ஒரு லக்கு யோகம் கிடைக்கிறதுக்கான ஒரு வழி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, லக்னத்துக்கு 8ஆம் இடம் தான் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய இடம். நல்லா தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு எந்த லக்னமா இருக்கோ, ஒருத்தவங்களுக்கு மேச லக்னம்னா 8ஆம் இடம் விருச்சிகம், ஒருத்தவங்களுக்கு மகர லக்னம்னா 8ஆம் இடம் சிம்மம், ஒருத்தவங்களுக்கு வந்து மீன லக்னம் அப்படின்னா 8ஆம் இடம் துலாம். சரிங்களா? அப்படி லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல உங்களோட ராசி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த ராசிக்குள்ள என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. சப்போஸ் அந்த நட்சத்திரம் எதுன்னு தெரியல அப்படின்னா அதையும் கூகுளே சர்ச் பண்ணுங்க. 12 ராசிகளுக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னென்னு பாத்தீங்கன்னா அதுவும் கட்டங்கட்டமா வந்துடும். சரிங்களா? அப்படி தெரிஞ்சுக்கோங்க. உடனே வீட்டுல இருக்கக்கூடிய கேலண்டர் எடுங்க, அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள் என்னன்னைக்குன்னு சொல்லி குறிப்படுத்துக்குங்க. இங்க பாருங்க, ஒரு ராசிக்குள்ள 2.25 நட்சத்திரம் இருக்கும், அதாவது 3 நட்சத்திரம் இருக்கும். அதுல முழு நட்சத்திரம், குறை நட்சத்திரம் அப்படின்னு ஒவ்வொரு ராசி பொறுத்த மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்ப அந்த ராசிக்குள்ள சந்திரன் நுழையக்கூடிய காலகட்டம். சரிங்களா? அப்படி இங்க பாருங்க, ராசிக்கு 8ல சந்திரன் இருக்கும்போது அது சந்திராஷ்டமம். இங்க லக்னத்துக்கு 8ல சந்திரன் பயணிக்கக்கூடிய காலம் உங்களுக்கான அதிர்ஷ்ட பிரபஞ்சம் கொடுக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்படி சந்திரன் பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த 2.25 நாள்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எங்க வேணா கேரளால வாங்கலாம், மலேசியால வாங்கலாம், சிங்கப்பூர்ல வாங்கலாம், அமெரிக்கால வாங்கலாம், எந்த நாட்டில் லாட்டரி விற்கிறாங்களோ எங்க வேணா வாங்குங்க. உங்க ஜாதகத்துக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்க லாட்டரி டிக்கெட் வாங்குனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ப்ரைஸ் உறுதி. சரிங்களா? இங்க பாருங்க, நம்ம கிளைண்ட்டே வந்து வெளிநாட்டிலேயே இருக்காங்க, கேரளாலேயும் இருக்காங்க. அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி கேட்பாங்க, சார் எப்போ வாங்கலாம், எப்படி வாங்கலாம்னா அது அதுக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட டேட்டு டைம் எல்லாம் கொடுக்கும்போது, சார் இந்த கிழமையில இந்த டயத்துல வாங்குங்க, இது ஜாதகத்துக்குள்ள இன்னும் அடுத்து இருக்கக்கூடிய சூட்சமம். சரிங்களா? அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஜாதகமும் எந்தெந்த காலகட்டத்தில் பவரா இருக்கும், வலுவா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும், இந்த காலகட்டத்தில் நம்ம வாங்கினா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு டைமிங் எல்லாம் வரும். அந்த டைமிங் தெரிஞ்சு வாங்குறவங்களும் இருக்காங்க. இது எல்லாத்தையும் ஒரே வீடியோல நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ ரொம்ப பெருசாயிடும். அதனால இந்த லாட்டரி டிக்கெட்டு ஆர்வமா கேட்டவங்களுக்காக ஒரு முதல்ல ஒரு சின்ன டிப்ஸ் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம், ஒரு சின்ன வீடியோவா. சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோல இதை பத்தின தெளிவா ஒரு லென்த்தி வீடியோவை கொடுக்குறேன். ஒரு போர்டுலயே உங்களுக்கு எந்தெந்த மாதிரி எப்படி எல்லாம் பார்க்கணும், என்னென்ன டேட்ல பிறந்தவங்க என்னென்ன மாதிரி எண்கள் தேர்ந்தெடுக்கணும். உதாரணத்துக்கு வந்து ஒரு 10ஆம் தேதி பிறந்திருக்கீங்க அப்படின்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி எண்கள் எல்லாம் நீங்க பயன்படுத்தலாம். ஒரு 20ஆம் தேதி பிறந்திருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி எண்கள் பயன்படுத்தலாம்.
அந்த மாதிரி டேட்டெல்லாம் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, அதுலேயே உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். சரிங்களா? சரி, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு ஒரு தாழ்மையான கருத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்பி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்பி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும். இங்க பாருங்க, லாட்ரி டிக்கெட் யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு அனுப்பி விடுங்க, சம்பந்தமே இல்லாதவங்களுக்கு அனுப்பி விட வேண்டாம். சரிங்களா? ஏன்னா அவங்க ஜாதகத்துல இந்த மாதிரி அமைப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா அவங்க வாங்குறதை குறைச்சிப்பாங்க. சரிங்களா? தேவையில்லாம சம்பாதிக்கிற பணத்துல கொண்டு போய் கொடுத்து லாஸ் பண்ண வேண்டாம் இல்லைங்களா? அதுக்காக தான். இங்க பாருங்க, லாட்டரி டிக்கெட்டுங்கிறது ஏதோ ஒரு டிக்கெட் வாங்கினீங்கனாலும் போதும், 50 ரூபா 100 ரூபாய்க்கு ஏதாவது டிக்கெட் வாங்கினாலும் பிரைஸ் விழுந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு 1000 லட்சம் அப்படின்னு எப்படி வேணா கிடைக்கலாம். அது உங்களோட அதிர்ஷ்டத்தை பொறுத்து. சரிங்களா? சரி, அடுத்த குறிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க லாட்டரி டிக்கெட் வாங்காதவங்கள வாங்குங்கன்னு நான் சொல்லலை. வாங்கிட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு தெரிஞ்சுக்கங்க, நீங்க வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிறத முடிவெடுங்கிறதுக்காக தான் இது சொல்றோம். சரிங்களா? மற்றபடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே என்னுடைய அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.